ஆல்டோ K10 புது வண்டி வாங்க போறீங்களா? வாங்காதீங்க வாங்காதீங்க, நம்மகிட்ட வாங்க, நம்ம புது வண்டியே தரோம். இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கணும்னு விருப்பப்படுறவங்க வெறும் 25,000 ரூபா கொண்டு வந்தா போதும். வெறும் 40,000 மட்டும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டி நீங்க வீட்டுக்கு கொண்டு போகலாம். வெறும் 40,000 ரூபா மட்டும் கொண்டு வாங்க. வெறும் 60,000 ரூபா மட்டும் கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். வெறும் 45,000 ரூபா மட்டுமே கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். வெறும் 60,000 ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். வெறும் 2 லட்ச ரூபா மட்டும் கொண்டு வாங்க. நம்ம classic cars tamil வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல இருந்து அரசன். ஸோ நம்ம லொகேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலியில பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஏத்தால புது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ரிலையன்ஸ் சிக்னல் ரவுண்டான பக்கத்துல நம்ம வந்து லொக்கேட் ஆயிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாலாஜி கார்ஸ் வந்து 2 வருஷமா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல நல்ல வண்டிகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்களுக்கு தொடர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த ஆதரவுக்கு எப்பவுமே நம்ம நன்றி கடனாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டான வண்டிகளை அடுத்தடுத்து நிறைய வண்டிகளை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன செக்மெண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இல்லை, வெறும் ஒரு 40 to 50,000 மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. நீங்க வாங்கணும், நல்ல வண்டி வாங்கணும், ஒரு பெஸ்ட்டான வண்டி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். வெறும் 50,000 இருக்கா வண்டி நீங்க சொந்தமாக்கலாமா? வாங்க, ஒரு 12 வண்டி நம்ம வச்சிருக்கிறோம். நல்ல ஒரு சிபில் ஸ்கோரோட வந்தீங்கன்னா இந்த 12 வண்டியை நீங்க வந்து சொந்தமாக்கலாம். வந்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியா நீங்க பாருங்க. பெஸ்ட் வண்டிகள் எல்லாமே நம்ம இதில் காட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம வண்டியோட டீட்டெயில் மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம். அவுட்லுக்கு இன்டீரியர் வேணும்னா மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஒவ்வொரு வண்டிகளோட டீட்டெயில் தனித்தனியாக உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வாங்க, 12 வண்டி ஒன்று ஒன்றா சொல்றேன் பாருங்க. நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்துற வண்டின்னு பாத்தீங்க அப்படின்னா மகேந்திரால ஒரு XUV 300 வண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே ஒரு டீசல் வண்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே திருநெல்வேலி நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு பெஸ்டா 19,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின 23 மேனுஃபேக்சர்ல 24ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கிற வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். W6 AC, power steering, power window, central lock, அது மட்டும் இல்லாம சன்ரூஃப், அலாய்வில் அடிஷனல் அந்த வண்டியில வந்து வந்துரும். எல்லாமே ஒரு பெஸ்ட் ஃபியூச்சர் உள்ள ஒரு வெஹிக்கிள் தான். நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள் டீசல் வண்டிங்கும் போது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 9,95,000 ரூபா கேட்குறோம்.
2023 manufacture, 24 registration, single owner, வெறும் 19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற இந்த மகேந்திரா 300 W6 ஆப்ஷனை நீங்க சொந்தமாக விருப்பப்பட்டீங்கன்னா வெறும் 45,000 ரூபா மட்டுமே கொண்டு வாங்க. இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். பேலன்ஸ் நம்ம ஈஸியாகவே லோன் அவைலபிலிட்டி செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில அடுத்து நம்ம காட்டுற வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா டொயோட்டால ஒரு கிர்லோஸ்கர் இன்ஜின்ல ஒரு பெஸ்ட் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். 2012 மாடல், திருநெல்வேலி லோக்கல் நம்பர்ல ஒரு இனோவா கொண்டு வந்திருக்கிறோம். அது மாதிரி we type captain சீட்டோட ஒரு AC, power steering, power window, central lock, OE இன்ஃபோடைன்மெண்டோட, reverse கேமராவோட ஒரு நாலு அஞ்சு டயருமே புது டயர் உள்ள வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். 2012, மூணு ஓனர் ஆயிருக்கு. இந்த வண்டி வந்து திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் தான். சொந்த வண்டி. 2012 வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8,90,000 ரூபா கேட்கிறோம். பிரைஸ் ஃபிக்ஸட் பிரைஸ்ல நெகோசியபிள் தான். அது மட்டும் இல்லாம 40,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 8,50,000 ரூபா அந்த வண்டிக்கு லோன் அவைலபிலிட்டி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ்ல அடுத்து நம்ம காட்டுற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா பொலிரோ ஒரு B6 optional variant தான். 2021, ஒரு ஹவாக் இன்ஜின், 3 சிலிண்டர் இன்ஜின்ல டீசல் வண்டி, ஒரு பெஸ்ட் வண்டி வாங்கணும், மகேந்திரா பொலிரோ ஒயிட் கலர்ல வாங்கணும், அதுவும் 74 நாகர்கோயில் நம்பர்ல வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு 65,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின ஒரு லட்டு வண்டி நம்மகிட்ட இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 B6 optional diesel வண்டி, AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட் வந்துடும். இன்டீரியர் எல்லாமே ஒரு குவாலிட்டியான இன்டீரியர் தான். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே பிராண்ட் நியூவான ஒரு டயர் தான். இது வரைக்கும் ஃபுல் சர்வீஸ், கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். இந்த 2021 சிங்கிள் ஓனர் 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற B6 optional white colour வண்டிக்கு நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில கேட்கிற பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8,90,000 ரூபா கேட்கிறோம். பிக்சர் பிரைஸ்ல நெகோசியபிள் தான். 8,90,000 ரூபா. நீங்க வெறும் 40,000 ரூபா கொண்டு வாங்க, 8,50,000 ரூபா அந்த வண்டிக்கு வந்து லோன் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ்ல நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில ஒரு பெஸ்ட்டான 7 சீட்டர் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி, அதாவது திருநெல்வேலி நம்பர்ல ஒரு கிரே கலர்ல ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். மாருதி எர்டிகா VXI தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா AC, power steering, power window with central லாக்குமே இந்த வண்டி அவைலபிளாக வந்துடும். இன்ஃபோடைன்மெண்ட், ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட் இருக்கு. டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா அடிஷனலாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 64,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற இந்த எர்டிகாவுக்கு திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 9,60,000 ரூபா கேட்குறோம். இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கணும்னு விருப்பப்படுறவங்க வெறும் 60,000 ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டியை நீங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். மேலும் தொடர்புக்கு மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற வீட்டில் வந்து நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகேந்திரால ஒரு ஸ்கார்பியோ என்னு தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பெஸ்ட்டான 7 சீட்ரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 வீல் டிரைவ் ஆட்டோமேட்டிக்கு, ஒரு ரொம்ப கம்மியான வெறும் 24,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் மைலேஜ் கொடுக்குற வண்டி தான். டீசலில் AC, power steering, power window, central lock, அது மட்டும் இல்லாமல் டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், சன்ரூஃப் வந்துடும், ப்ரொஜெக்டர் ஹெட் லேம்ப் வந்துடும். ஒரு பெஸ்ட் ஆட்டோ டிரைவ் மோடுமே இந்த வண்டிக்கு வந்து அவைலபிளாக வந்துடும். இந்த 24,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஸ்கார்பியோ எண்ணுக்கு நம்ம பாலாஜி கார்ஸ்ல கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா கேட்குறோம். வெறும் 2 லட்ச ரூபா மட்டும் கொண்டு வாங்க. அப்படியே இந்த வண்டியை வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து சொந்தமாக்கி கொண்டு போகலாம். இந்த வோல்க்ஸ்வேகன் டைகுன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ ஃபோல்டபுள் மிரர், அலாய் வீலோட அந்த வண்டி வந்து அவைலபிலிட்டியாக வந்துடும். ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்கு ரோடு கிரிப்புக்கும் ஒரு பெஸ்ட் வண்டியாகவே இந்த வண்டியை வந்து சொல்லலாம். வோல்க்ஸ்வேகன் டைகுனில் ஒரு 1000 சிசி டர்போ சார்ஜர் இருக்கிற வெஹிக்கிள் தான் அந்த வண்டி வந்து. 2022 வெறும் 33,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டி. நம்ம பாலாஜி கார்ஸில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 11,20,000 ரூபா. இந்த வோல்க்ஸ்வேகன் டைகுனை சிங்கிள் ஓனர் வண்டியை, அது திருநெல்வேலி நம்பரை வண்டியை நீங்கள் சொந்தமாக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் செஞ்சு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் வெறும் 40,000 ரூபா மட்டும் கொண்டு வாங்க, பேலன்ஸ் அப்படியே அந்த வண்டிக்கு லோன் போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் ஒரு விட்டாரா பிரீஸா தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பெட்ரோல் மாடல் வண்டியில், அதுவுமே ஒரு லோக்கல் திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் 49,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓட்டிருக்கிற ZXi, அதாவது டாப் மாடலுக்கு முந்தின மாடல் வண்டி தான். ஏர் பேக் வந்து 4 ஏர் பேக் இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக வந்துடும். AC, power steering, power window, central lock, obviously sunroof இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வெறும் 49,000 கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்கிற திருநெல்வேலி நம்பர். நீங்கள் வந்து அந்த வண்டியை சொந்தமாக விருப்பப்படுறவங்களுக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸை சொல்கிற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 9,60,000 ரூபா கேட்குறோம். வெறும் 60,000 ரூபா மட்டும் கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்கள் அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு முன்ன வண்டி நம்ம பெட்ரோல் பிரீஸா பார்த்தோம். இது வந்து டீசல், மார்க்கெட்டில் எங்கேயுமே இல்லை. டீசல் வண்டி நம்மகிட்ட வச்சிருக்கிறோம். அதுவுமே ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி வச்சிருக்கிறோம். ஒரு பெஸ்ட்டான ZDI plus top model வண்டி, டியூல் டோல் கலரில் ஒரு டீசல் 1,00,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி AC, power steering, power window, central lock, CDM audio control வந்துடும். அது போக நேவிகேஷன் வித் சிப்போட வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் அடிஷனலாக வந்துடும். அது இல்லாமல் அலாய் வீலுமே இந்த வண்டியில் ஆப்வியஸ்லி வந்துடும். இந்த வண்டி 2017 டீசல் வண்டி ZDI plus நீங்கள் சொந்தமாக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு 7,60,000 வந்தீங்கன்னா அந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 மட்டுமே கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல அடுத்து நம்ம காட்டுற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஒரு வாகனார் VXI, அதுவுமே ஒரு திருநெல்வேலி நம்பரில் கொண்டு வந்திருக்கிறோம். 2022 பெஸ்ட்டான ஒரு வண்டின்னு சொல்லலாம். வெறும் 25,000 கிலோமீட்டர் மட்டுமே இந்த வண்டி வந்து ரன் ஆயிருக்கு. AC, power steering, power window, central lock, OE இன்ஃபோடைன்மெண்டோட இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. 25,000 கிலோமீட்டருமே கம்பெனியில் தான் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2022 இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாடி லைன் எங்கேயுமே ஒரு டென்ட், ஸ்கிராட்ச், ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க முடியாது. இந்த வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5,60,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கணும்னு விருப்பப்படுறவங்க வெறும் 25,000 ரூபா கொண்டு வந்தால் போதும். அப்படியே இந்த வண்டியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம Balaji cars tirunelveli நம்ம அடுத்து கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டாட்டால ஒரு பஞ்ச் தான் கொண்டு வந்திருக்கிறோம். அது ஒரு அட்வென்ச்சர் மாடலில் கொண்டு வந்திருக்கிறோம். பெஸ்ட்டான 2023 மாடல் தான் கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் 60,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற இந்த பெட்ரோல் வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஃபியூச்சர் உள்ள வண்டி தான். AC, power steering, power window, central lock, touch screen, reverse கேமராவோட அந்த வண்டி வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல்னால நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கேட்குற ப்ரைஸ் 6,00,000 40,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா அந்த சொந்தமாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 மட்டும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அழகாக அந்த வண்டியை வீட்டுக்கு கொண்டு போகலாம். ஆல்டோ கேட்டன் புது வண்டி வாங்க போறீங்களா? வாங்காதீங்க வாங்காதீங்க, நம்மகிட்ட வாங்க, நம்ம புது வண்டியே தரோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 4000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் வண்டி தான் VXI plus. அப்படியே ஷோரூம் பீஸில் 4000 கிலோமீட்டர் ஓடி இந்த சீட்டு கூட கிளிக்காத வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா AC, power steering, power window, touch ஸ்கிரீனோட அந்த வண்டி அவைலபிளாக வந்துடும். இந்த 2024 வெறும் 4000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸர் கிடையாது, நெகோசியபிள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெறும் 25,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி அப்படியே நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போகலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில ஒரு செலரியோ வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு புது வண்டிக்கு இணையா ஒரு பெஸ்ட் பாடி லைன்ல ஒரு புது டயர்ல ஒரு கம்பெனி சர்வீஸ்ல ஒரு நல்ல வண்டி வாங்கணும், ஒரு யூனிக்கான ஒரு வண்டி வாங்கணும், ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் கம்மியா இருக்கிற வண்டி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு நல்ல ஆப்ஷனா வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு 2018 சிங்கிள் ஓனர்ல ரொம்ப ஒரு 69,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு பெட்ரோல் வண்டி தான் அந்த வண்டி வந்து AC, power steering, power window வந்துடும். சென்ட்ரல் லாக் ஆபீஸ் இந்த வண்டியில வந்துடும். அது இல்லாமல் ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட் இந்த வண்டி அவைலபிளா வந்துடும். திருச்செந்தூர் நம்பர்ல இருக்கு இந்த வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்ல கேட்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா கேட்கிறோம். ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பா அந்த வண்டியை நீங்க குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம வெறும் 50,000 ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க வீட்டுக்கு கொண்டு போகலாம்.